சீதாபுரம்னு ஒரு அழகான ஊர் இருந்தது. அந்த ஊர்ல ராமு அவன் தங்கச்சி சாந்தியும் இருந்தாங்க. சின்ன வயசுலயே அப்பா அம்மாவை இழந்த ராமு தன்னோட தங்கச்சிய தன் பாட்டியோட சேர்ந்து தான் வளர்த்து வந்தான். அண்ணானா சாந்திக்கு ரொம்ப பாசம். யாராவது அவளோட அண்ணனை பத்தி தப்பா பேசுனா அவங்கள விட்டு வைக்கவே மாட்டா. ரெண்டு பேரும் சேர்ந்து காய்கறி வியாபாரம் நடத்தி வந்தாங்க. ஒரு நாள் காய்கறி மார்க்கெட்ல சாந்தா தனியா இருக்கிறப்போ அந்த பக்கமா போயிட்டு இருந்த சில பசங்க விசில் அடிச்சுக்கிட்டே சத்தம் போட்டுக்கிட்டே சாந்தி கடைக்கிட்ட வந்தாங்க. ஹை பொண்ணு, இந்த தக்காளி எவ்வளோ? அவங்க தன்னை வம்புக்கு இழுக்கிறாங்கன்றத புரிஞ்சுக்கிட்டு சாந்தி எதுவுமே பேசாம அமைதியா நின்னா. ஆனா அவங்க அங்கேருந்து போற மாதிரியே தெரியல. அதுக்கு சாந்தி இப்படி சொன்னா.
தக்காளி கிலோ 3 ரூபா.
இப்படி சொன்னதுமே நக்கலா சிரிக்க ஆரம்பிச்சாங்க அந்த பசங்க. அப்படியா, 5 ரூபாய்க்கு தரியா உன்னுடைய தக்காளி? அதுக்கு சாந்தி கோபமா,
இங்க பாருங்க, கொஞ்சம் வார்த்தைய பார்த்து பேசுங்க, இல்லனா நல்லா இருக்காது சொல்லிட்டேன்.
நல்லா இருக்காதுன்னா என்ன பண்ணுவ? ஆ? இப்படி சொல்லி அங்க வந்தவங்கள ஒருத்தன் சாந்தியோட கைய புடிச்சு இழுத்தான்.
யாராவது என்ன காப்பாத்துங்க அண்ணா, அண்ணா!
இப்படி பயத்துல அழ ஆரம்பிச்சா. சுத்தி நின்னவங்கெல்லாம் பார்த்துட்டே இருந்தாங்களே தவிர யாருமே சாந்திய காப்பாத்துறதுக்கு முன் வரல. அப்பதான் அங்க வந்த அண்ணன் ராமு தங்கச்சிக்கு நடக்கிற கொடுமைய பார்த்து கோபம் வந்து பக்கத்துல இருந்த கொம்பெடுத்து அவனுங்கள நல்லா அடிச்சான். மறுபடியும் இந்த பக்கம் வந்தீங்கன்னா கொன்னுடுவன்னு பயமுறுத்தி அனுப்பி வச்சான். தங்கச்சி கிட்ட போய் ராமு இப்படி சொன்னான். சாந்தி, உனக்கு எதுவும் ஆகலல்ல? இந்த மாதிரி பசங்களெல்லாம் அடிச்சு விரட்டினாதான் புத்தி வரும். அதுக்கு சாந்தி அழுதுகிட்டே
எனக்கு ஒன்னும் ஆகல அண்ணா. நீ இருக்கும்போது எனக்கு ஏதாவது ஆக விட்டுடுவியா என்ன?
இப்படி சொன்னதும், தங்கச்சி, இனிமே உன்னை நான் தனியா எங்கேயுமே விட்டுட்டு போக மாட்டேன் இப்படி சொன்னான். சாயந்தரம் ஆனதுக்கு அப்புறமா ரெண்டு பேருமே காய்கறி வண்டியை தள்ளிக்கிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததும் சந்தையில நடந்த சண்டைய பத்தி பாட்டி கிட்ட சொன்னா ராமு.
இங்க பாரு ராமு, இந்த சம்பவத்துக்கு அப்புறம் சாந்திய பத்தி நீ ஒரு முக்கியமான முடிவு எடுத்தே ஆகணும்.
என்ன பாட்டி அது?
அதான்டா, சாந்திக்கு கல்யாணத்தை பண்ணி மாமியார் வீட்டுக்கு அனுப்பி வைக்கணும்.
சும்மா இரு பாட்டி, அவ இன்னும் சின்ன பொண்ணு, அதுக்குள்ள கல்யாணம் கல்யாணம்னு சொல்ற.
இங்க பாரு ராமு, நம்ம கண்ணு முன்னாடியே அவ வளர்ந்ததால நம்ம கண்ணுக்கு அவ சின்ன பொண்ணு மாதிரி தான் தெரியவா. நல்ல மாப்பிள்ளையா பார்த்து சீக்கிரம் அவளுக்கு கல்யாணத்தை பண்ணுப்பா.
அதுக்கு இப்ப என்ன அவசரம் பாட்டி?
என்ன அவசரமா? ஒரு பொண்ண பத்திரமா வளர்த்து ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கட்டி கொடுக்கறது எவ்வளவு பெரிய பொறுப்பு தெரியுமா? இன்னைக்கு சந்தையில நடந்த பிரச்சனையில சாந்திக்கு ஏதாவது ஆயிருந்தா?
பாட்டி சொன்னதை கேட்டு ராமு யோசிக்க ஆரம்பிச்சான். ஆமா, சாந்திக்காக ஒரு நல்ல பையனா பார்க்கணும். இப்படி யோசிச்சான் ராமு. அன்னைக்கு ரக்ஷாபந்தன்ன்றதுனால சாந்தி காலையிலேயே எழுந்து தயாராகி கடைக்கு போய் தன்னுடைய அண்ணனுக்காக ஒரு அழகான ராக்கிய வாங்கிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்தா. ராமுவும் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு ராக்கி கட்டிக்கிறதுக்கு தயாரா இருந்தான். சாமிக்கு ஆரத்திய காட்டிட்டு வந்து சாந்தி அண்ணனுக்கு நெத்தில குங்கத்தை வச்சு ராக்கிய கட்டினான்.
அண்ணா, எனக்கு இந்த வருஷம் ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட் வேணும்.
சரி, என்ன வேணும் சொல்லுமா?
நான் கேட்டதும் நீ முடியாதுன்னு சொல்லக்கூடாது. சத்தியம் பண்ணு.
சரி, நீ என்ன கேட்டாலும் தரேன். இப்படி ராமு சத்தியம் பண்ணான். இப்படி சொன்னதும் சாந்தி சந்தோஷப்பட்டு ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளியில போய் தன்னோட பால்ய சிநேகிதியான சுகன்யாவை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தா. சுகன்யாவை பார்த்து சரியா அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத ராமு, சாந்தி, யாருமா இது?
ஞாபகம் இல்லையா உனக்கு?
இல்லையேம்மா.
அவ என்னோட சின்ன வயசு சிநேகிதி சுகன்யா.
இப்படி சொன்னதுமே ராமுக்கு ஞாபகம் வந்தது. ஆனா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிச்ச ராமு கிட்ட,
அண்ணா, சுகன்யாவோட அப்பா அம்மா இவ சின்ன வயசா இருக்கும்போதே பக்கத்து ஊர்ல வேலை தேடிட்டு போனாங்கல்ல, போன இடத்துலயே உடம்பு சரியில்லாம இறந்துட்டாங்க.
ஐயோ அப்படியா? ஏழ்மையால இறுதி சடங்க கூட சரியா பண்ண முடியாததால அக்கம் பக்கத்துல இருந்தவங்கெல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு இறுதி சடங்க செஞ்சு வச்சு முடிச்சிருக்காங்க. இப்படி சொன்னதுமே சுகன்யா அழ ஆரம்பிச்சா. அழுதுட்டு இருந்த சுகன்யாவை சாந்தி சமாதானப்படுத்தினா.
அண்ணா, இப்படி கேக்குறன்னு நீ என்ன தப்பா நினைக்காத. நீ மட்டும் சுகன்யாவ கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ராக்கி பண்டிகைக்கு எனக்கு நீ கொடுக்கற மிகப்பெரிய கிஃப்டா இருக்கும்ண்ணா.
அப்படி இல்ல சாந்தி. இப்படி சாந்தி கிட்ட எடுத்து சொல்ல முயற்சி பண்ணியும் சாந்தி ஒத்துக்கிற மாதிரி இல்ல. அது இல்லாம
சுகன்யா ரொம்ப நல்ல பொண்ணு அண்ணா, நீ கண்டிப்பா ஒத்துக்கிட்டு தான் ஆகணும்.
இப்படி கண்டிப்பா சொன்னதால, சரிம்மா ஒத்துக்கிறேன், ஆனா ஏன் கல்யாணத்துக்கு முன்னாடி உன் கல்யாணம் நடக்கணும், அதுக்கு நீ ஒத்துக்கிட்டினா நான் சுகன்யாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன். இப்படி சொன்னதுமே சாந்தி கொஞ்சம் வெக்கத்தோட சிரிச்சு
சரிங்கண்ணா, உங்க இஷ்டம்.
இப்படி சொன்னா. எல்லாரும் சேர்ந்து சந்தோஷமா சிரிச்சாங்க. பக்கத்துல இருந்து இதெல்லாம் கவனிச்சிட்டு இருந்த பாட்டி தன்னோட பேரன் பேத்திக்கு கல்யாணம் நடக்க போகுதுன்றத நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க.
இப்போ சாந்திக்காக நல்ல மாப்பிள்ளையா தேடி ராமு ஊரெல்லாம் சுத்தினான். தெரிஞ்சவங்க கிட்டலாம் தன்னோட தங்கச்சிய பத்தி சொல்லி தனக்கு மாப்பிள்ளையா வரப்போறவன் எப்படி இருக்கணும்ன்றத சொல்லி சம்பந்தம் பார்க்க சொல்லி கேட்டுட்டு இருந்தான். ஆனா ஒரு நல்ல பையனும் கிடைக்கல. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் காலையிலேயே பாட்டிய சந்திக்க வந்த ஒரு ஐயரு, அம்மா கௌரி அம்மா, ராமுவோட கல்யாணத்தை சுகன்யாவோட நடத்தி வைக்கிறதுக்கு நல்ல முகூர்த்தம் இன்னும் 2 நாள்ல தான் இருக்கு. இந்த 2 நாள்ல முடிக்கலனா இன்னும் 6 மாசம் காத்துட்டு இருக்க வேண்டியது இருக்கும். அந்த விஷயத்த சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். ஐயர் சொன்னதை கேட்டு பாட்டி யோசிக்க ஆரம்பிச்சாங்க.
சரிங்க ஐயரே, நான் ராமு கிட்ட பேசுறேன்.
இப்படி சொன்னதும் ஐயர் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு. வீட்டுக்கு வந்த ராமு கிட்ட பாட்டி இப்படி சொன்னாங்க.
ராமு, சாந்திக்கு மாப்பிளைய பாத்தியாப்பா?
இல்ல பாட்டி, நிறைய பேர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். ஆனா நமக்கு புடிச்ச மாதிரி சாந்திக்கு ஏத்த மாதிரி எந்த ஒரு பையனும் கிடைக்கல பாட்டி.
ஆமா, அதுவும் உண்மைதான். சரி சரி, நான் உனக்கு ஒரு விஷயம் சொல்லவா?
என்ன பாட்டி அது?
காலையில ஐயர் வந்து இன்னும் 2 நாள் தான் இருக்குன்னு சொன்னாருப்பா.
பாமா சொன்னதெல்லாம் கேட்ட ராமு, அப்படின்னா கல்யாணத்துக்கு இன்னும் ஒரு 6 மாசம் ஆகும் அதானே பாட்டி?
அது இல்லப்பா ராமு, சாந்திக்கு நல்ல மாப்பிள கிடைக்கிறதுக்கு நாட்கள் ஆகும்ல. அதனால இந்த 2 நாளுக்குள்ள நீ சுகன்யாவ கல்யாணம் பண்ணிக்கோப்பா.
இப்படி சொன்னாங்க. ராமு முதல்ல ஒத்துக்கலனாலும் பாட்டி ரொம்ப வற்புறுத்தினதுனால சரின்னு ஒத்துக்கிட்டான். கல்யாணம் ஆன நாள்ல இருந்து சுகன்யா சாந்தா கிட்ட பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சா. கணவன் சம்பாதிச்சு வந்த பணத்தை தானே எடுத்துக்கிட்டு சாந்திய கஷ்டத்துல தவிக்க விட்டா. இப்படியே ஒரு சில நாட்கள் போக ஒரு நாள் சாந்தி சமையல் அறையில சமையல் பண்ணலான்னு இருக்கிறப்போ,
இப்ப என்ன வேணும்னு சமையல் கட்டுக்குள்ள வந்துட்ட? கல்யாணம் பண்ணிக்க ஒரு வழியும் இல்ல, சமையல் அறைக்கு வந்து நல்லா சாப்பிடலான்னு வந்தியா?
இப்படி சுகன்யா சொன்னதும் சாந்தி அழ ஆரம்பிச்சா.
எதுக்கு அண்ணி அப்படி பேசுறீங்க? நான் என்ன சொல்லிட்டேன் இப்போ? கல்யாணம் ஆகலன்ற கவலை கொஞ்சம் கூட இல்லாம என் வீட்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கியேன்னு ஞாபகப்படுத்தின, அவ்வளவுதான்.
இப்படி சொன்னதும் சாந்தி அழுதுகிட்டே அங்கேருந்து கிளம்பி போயிட்டா. இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பார்த்தாங்க பாட்டி. சாயந்தரம் வீட்டுக்கு வந்த ராமு மனைவி சுகன்யா கிட்ட, சுகன்யா, சாந்தி எங்க?
என்ன, எங்க போனாலோ எனக்கு என்ன தெரியும்?
இப்படி அலட்சியமா பதில் சொன்னா. அதை கேட்டு ராமுக்கு சுகன்யாவோட கொஞ்ச நாள் நடவடிக்கை ஞாபகத்துக்கு வந்தது. உடனே தன்னோட பாட்டி கிட்ட போய் சுகன்யா சாந்திய திட்டின விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தங்கச்சிய தேடி ஊர் முழுக்க தெரிஞ்சு பார்த்தான். ஊர் முழுக்க தேடி தேடி கடைசியில ஒரு இடத்துல இருந்த கிணத்துக்கிட்ட சாந்திய பார்த்தான். அண்ணனை பார்த்து சாந்தி அழத் தொடங்கினான்.
ராமு சாந்திக்கு ஆறுதல் சொல்லி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தான். சுகன்யா கன்னத்திலேயே அரைஞ்சு, இங்க பாரு சுகன்யா, இதுக்கு மேல என் தங்கச்சிய ஒரு வார்த்தை தப்பா பேசின இல்ல அவமானப்படுத்தின உன்னை உடனே இந்த வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுவேன். இப்படி சொன்னதுக்கு அப்புறமா சுகன்யா தன்னோட தப்ப உணர்ந்தா. சாந்தி கிட்ட மன்னிப்பையும் கேட்டா. அண்ணன் தங்கச்சி மேல வச்சிருந்த பாசத்துக்கு முன்னாடி மனைவியோட ஜம்பம்லாம் வீணா போச்சு. அதுக்கப்புறமா ராமு தங்கச்சிக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளையா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சான். சிறப்பா கல்யாணத்தை முடிச்சு மாமியார் வீட்டுக்கும் அனுப்பி வச்சான். இது இன்னைக்கு கதை. இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி. அம்மா காளி மாதா, நான் வேண்டிக்கிட்ட மாதிரியே உனக்கு பட்டு புடவை, தங்க வளையல் இதெல்லாம் செஞ்சு உனக்காக கொண்டு வந்திருக்கம்மா. என்ன, என் குடும்பத்தை, என் வியாபாரத்தை இதெல்லாம் நீதாம்மா பாத்துக்கணும். வீரபத்ரன் ஐயா, நீங்களும் ஒவ்வொரு முறையும் அந்த அம்மனுக்கு ஏதாவது ஒரு காணிக்க செலுத்துறீங்க. உங்களுக்கு எல்லாமே நல்லதுதான் நடக்கும். வீரபத்ரன் ரொம்ப சந்தோஷத்தோட வீட்டுக்கு போனாரு. வீரபத்ரன் அம்மனுக்காக செலுத்தின காணிக்கைய பத்தி தெரிஞ்சுக்கிட்ட ஒரு சிலர், நாம இங்க தினம் தினம் நம்ம ஆசிரமத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் இல்லைன்னு சொல்லாம அன்னதானம் செஞ்சு அவங்க பசிய தீக்கிறோம். அது மட்டும் இல்லாம தினம் தினம் நம்ம ஆசிரமத்துல வந்து சேர்ற மக்களோட எண்ணிக்கை ஏறிக்கிட்டே இருக்கு. நம்ம கிட்ட இருக்கிற பணம் இன்னும் கொஞ்ச நாள்லயே தீந்துடும் போல இருக்கு. அதுக்குள்ள நாம ஒரு சில பெரிய மனுஷங்க கிட்ட போய் நம்ம செய்யற இந்த அன்னதானத்துக்கு உதவி செய்ய சொல்லி கேட்கணும். ஆமா, நீங்க சொல்றது உண்மைதான். நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கோபாலபுரம்ன்ற ஊருக்கு போயிருந்தேன். அங்க வீரபத்ரன் ஒரு பெரிய ஜமீன்தார் இருக்காரு. அவரு நான் பார்த்துட்டு இருக்கிறப்பவே அந்த காளி அம்மனுக்கு பட்டு புடவை, தங்க நகைகள் இப்படி காணிக்கையா கொடுத்தாரு. அவரு மாசம் மாசம் இந்த மாதிரி காணிக்கை செய்யறாராம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவரு மிகப்பெரிய பணக்காரர். நாம அவர்கிட்ட போய் கேட்டோம்னா அவர் நமக்கு கண்டிப்பா இல்லைன்னு சொல்லாம உதவி பண்ணுவாரு. நல்ல விஷயத்த சொன்ன வீரா. இந்த மாதிரி பெரிய மனுஷங்க நம்ம சமுதாயத்துல இன்னும் இருக்கிறதால தான் நாம இந்த மாதிரி ஆசிரமத்தை எந்த ஒரு தடையும் இல்லாம நடத்த முடியுது. நம்ம நாளைக்கே அந்த ஜமீன்தார் கிட்ட போய் உதவி கேட்போம். மறுநாள் காலையில அந்த ஆசிரமத்திலேருந்து ஒரு 4 பேரு கோபாலபுரம்ல இருந்த வீரபத்ரன் வீட்டுக்கு போனாங்க. வீரபத்ரன் அவங்கள பார்த்து, யாருங்க நீங்க? உங்களை இதுக்கு முன்னாடி இந்த கிராமத்துல பார்த்ததே இல்லையே, யார பார்க்கணும்?
வீரபத்ரையா, நாங்க இங்கதான் காட்டுக்கு பக்கத்துல இருக்கிற அன்னை இல்லங்கிற ஆசிரமத்திலேருந்து வரோம். அப்படியா? நீங்க அவ்ளோ தூரத்துலேருந்து என்ன பார்க்க எதுக்கு வந்தீங்க சொல்லுங்க? வீரபத்ரன் ஐயா, நாங்க உங்களுடைய தான தர்மம் குணத்தை பத்தி பெருசா கேள்விப்பட்டோம். நாங்க ரொம்ப நாட்களாவே எங்க ஆசிரமத்துக்கு பசின்னு வரவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அனுப்பி வைக்கிறோம். எங்க ஆசிரமத்துக்கு கால் எடுத்து வச்சு வந்தவங்க யாரும் பசியோட திரும்பி போனதே இல்ல. அப்படியா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க சொல்றத கேட்டா இந்த காலத்துலயும் இந்த மாதிரி மனுஷங்க இருக்காங்கன்றதே நம்பவே முடியல. அது சரி, நீங்க வந்ததுக்கான காரணம் என்னன்னு சொல்லவே இல்லையே. வீரபத்ரன் ஐயா, இப்போ எங்க கிட்ட இருக்கிற பணம் கொஞ்சம் கொஞ்சமா தீந்துகிட்டே வருது. உங்கள மாதிரி பெரிய மனுஷங்களோட தயவு தாட்சணை எங்க கூட இருந்ததுன்னா நாங்க இந்த மாதிரி ஆசிரமத்தை எந்த தடையும் இல்லாம நடத்த முடியும். நல்ல விஷயம். ஆனா நீங்க அதுக்காக என்ன தேடி எதுக்கு வந்தீங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஐயா, நீங்க உங்களுடைய தயை குணத்தோட உதவி செஞ்சீங்கன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். அதுக்காக தான் இங்க வந்தோங்க ஐயா. அப்படின்னா என்ன, இப்ப நீங்க அன்னதானம் பண்றதுக்கு என்கிட்ட பணம் கேட்க வந்தீங்களா? ஆமாங்க ஐயா, நாங்க அன்னதானம் செஞ்சா கூட அதோட புண்ணியம் எல்லாம் உங்களுக்கு தான் வந்து சேரும். ஆ, அது எப்படி? நீங்க என் பணத்தை வச்சு யாருக்கோ அன்னதானம் பண்ணா எனக்கு எப்படி புண்ணியம் சேரும்? எனக்கு இதுலலாம் நம்பிக்கை இல்ல. நான் மாசம் மாசம் அந்த காளியம்மனுக்கு காணிக்க வைக்கிறேன். அதுவே எனக்கு புண்ணியத்தை சேர்த்து கொடுக்கும். இப்படி யாரோட வயித்தையோ நிரப்பனா அது எப்படி புண்ணியத்தை கொடுக்கும்? நான் யாருக்கும் எந்த உதவியும் செய்ய முடியாது. நீங்க கிளம்பலாம். இப்படி வீரபத்ரன் சொன்னதை கேட்டு உதவி கேட்டு வந்த அந்த பெரியவங்களுக்கு என்ன செய்யறதுன்னே புரியல. ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துக்கிட்டு அங்கேருந்து கிளம்பினாங்க. என்ன இது, இவர் இப்படி சொல்லி அனுப்பிட்டாரு. பசியோட வந்தவங்களுக்கு ஒரு பிடி சாப்பாடு கொடுக்கறது ஒரு சேவைன்றது, அது நமக்கு புண்ணியத்தை சேர்த்து கொடுக்குன்றது இவருக்கு புரியவே இல்லையே. இப்படி இவங்க பேசிட்டு போயிட்டு இருக்கிறப்போ இந்த பேச்சை கேட்டு ஒருத்தன் அவங்க கிட்ட வந்து, நீங்க போயும் போயும் இந்த ஆள்கிட்ட போய் உதவிய கேட்டீங்களே. ஏன்பா, அவரு அந்த அம்மனுக்கு எவ்வளவோ காணிக்கைகளை செலுத்துறாரு. அவருக்கு ரொம்ப பெரிய இரக்க குணம் இருக்குன்னு எல்லாரும் பெருசா பேசுறாங்களே. அவரு காணிக்கைகளை கோவிலுக்கும் கடவுளுக்கும் கொடுப்பாரே தவிர கஷ்டத்துல இருக்கிறவங்களுக்கு சின்ன உதவியும் செய்ய மாட்டாரு. அப்படியா? ஏன்பா அப்படி? அந்த கடவுளுக்கு காணிக்கை கொடுத்தா கடவுள் மறுபடியும் இவருக்கு நல்லது செய்யும்னு இவரோட நம்பிக்கை. ஆனா மனுஷனுக்கு உதவி பண்ணா அவன் என்ன பண்ணுவான்? லாபம் இல்லாம எந்த வேலையும் பார்க்க மாட்டாருங்க அவரு.
இது என்னப்பா ஆச்சரியமா இருக்கு. ஒரு மனுஷனுக்கு பசிய தீக்கிறத விட மிகப்பெரிய சேவை வேற என்ன இருக்கு? அதுல கிடைக்கிற புண்ணிய பலனுக்கு மிஞ்சி வேற எதுவுமே இல்லப்பா. இந்த விஷயம் அவருக்கு புரிஞ்சுதுன்னா எங்க ஊர்ல பசியோட யாருமே இருக்க மாட்டாங்க. இப்படி சொல்லிட்டு அந்த ஆள் அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். அவனோட பேச்சை கேட்டு இவங்க 4 பேரும் ஆச்சரியப்பட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறமா வீரபத்ரன் அந்த காளியம்மனை தரிசனம் பண்ணிட்டு திரும்ப வீட்டுக்கு வரப்போ ஒரு வயசான அம்மா அவரை சந்திச்சாங்க.
ஐயா, ரொம்ப பசியா இருக்குங்க ஐயா. சாப்பிட்டு ஒரு வாரம் ஆயிடுச்சு. எனக்கு ஒரு பிடி சாப்பாடு போட்டு புண்ணியத்தை சேர்த்துக்கோங்க ஐயா.
எப்படி எப்படி உனக்கு சாப்பாடை கொடுத்து நான் புண்ணியம் சேர்க்கணுமா? இங்க பாரு, கோவில்ல எனக்கு என்னென்ன புண்ணியம் வேணுமோ அதையெல்லாம் கேட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். நீ போய் வேற யாரையாவது கேளு. பாவம் அந்த வயசான பாட்டி வீரபத்ரனை எவ்வளவோ கெஞ்சி கேட்டோம், அவரு எதுவுமே கண்டுக்காம போயிட்டாரு. ஒரு ஒருத்தரும் வர்றது, சாப்பிட ஏதாவது வேணும்னு கேட்கறது, புண்ணியம் வரும்னு சொல்லுவாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடை போட்டு அதுல நமக்கு புண்ணியம் கிடைக்கும்னா இந்த உலகத்துல கோவில்கள் எதுக்கு, அதுல கடவுள் எதுக்கு? மறுபடியும் யாராவது வந்து என்கிட்ட தானம் தர்மம்னு கேட்டு பார்க்கட்டும். வீரபத்ரன் அன்னைக்கு ராத்திரி வயிறார சாப்பிட்டுட்டு, அப்பாடா நல்ல வயிறார சாப்பிட்டாச்சு, இப்போ ஒரு நல்ல தூக்கம் போட்டா சரியா இருக்கும் இப்படி சொல்லி வீரபத்ரன் கட்டில படுத்துட்டார். அப்ப மறுபடியும் அந்த வயசான பாட்டி வீரபத்ரன் வாசல்ல நின்னு
ஐயா, ரொம்ப பசியா இருக்கு, கொஞ்சம் சாப்பாடு போடுங்க.
இப்படி கேட்டுட்டே நின்னாங்க. வீரபத்ரனுக்கு கோபம் வந்து வெளியில வந்தாரு. உனக்கு வேற வேலையே கிடையாதா? எப்ப பாரு இப்படி பிச்சை கேட்டு வந்துடுற. இப்படி வீரபத்ரன் கோபமா பேசிட்டு அந்த வயசான பாட்டி கையில இருந்த தட்டை கோபமா எடுத்து தூக்கி அடிச்சாரு. போ, வேற எங்கனா போய் கேளு. இன்னொரு தடவை என் வீட்டு வாசல் முன்னாடி வந்து நின்னு கேட்ட இப்படி சொன்னாரு. அதுக்கு அந்த வயசான பாட்டி கோபமா,
வீரபத்ரா, நீ பெரிய தப்பு பண்ணிக்கிட்டு இருக்க.
இப்படி அந்த வயசான பாட்டி காளி மாதாவா மாறிட்டாங்க. அந்த உருவத்தை பார்த்து வீரபத்ரன் பயந்து போனாரு.
வீரபத்ரா, எனக்கு நீ செலுத்துற காணிக்கையால உனக்கு புண்ணியம் கிடைக்கும்னு நினைச்சின்னா அது உன்னோட பிரம்ம. இந்த உலகத்துல இருக்கிற எல்லா மனுஷங்கள்லயும் நான் இருப்பேன். அவங்க வயிறு நிறைஞ்சதுன்னா என்னோட வயிறு நிறைஞ்ச மாதிரி. அவங்கள நீ பட்னி போட்டா என்ன பட்னி போட்ட மாதிரி. ஒன்னும் இல்லாதவங்களுக்கு ஒரு பிடி சாப்பாடு கூட போடாத உனக்கு எப்படி புண்ணியம் கிடைக்கும்? கல்லு வடிவத்துல கோவில்ல உட்கார்ந்துட்டு இருக்கிற எனக்கு நீ எவ்வளவு காணிக்க கொடுத்தாலும் என்ன பிரயோஜனம்? உயிரோட நான் எல்லார் உருவத்திலையும் இருக்கேன். ஆனா என்னைக்குமே நீ என்னோட பசிய தீக்கல.
இப்ப கூட என் கையில இருந்த சாப்பாட நீ தட்டி வீணடிச்சிட்ட. இதனால இனிமே உனக்கு மத்தவங்க தானமா கொடுக்கற சாப்பாடால தான் உன்னோட வயிறு நிறையுமே தவிர நீ சம்பாதிச்சு சாப்பிடுற சாப்பாட்டால உன்னோட வயிறு நிறையாது.
இப்படி அந்த காளியம்மன் வீரபத்ரனுக்கு சாபம் கொடுத்தாங்க. அம்மா, என்ன மன்னிச்சிடுங்கம்மா. இத்தனை நாளா நான் மத்தவங்களோட பசிய பத்தி யோசிக்கலம்மா. இத்தனை நாளா நான் செஞ்ச தப்புக்கு நானே பிராயச்சித்தம் தேடிக்கிறேம்மா. இப்படி சொல்லி வீரபத்ரன் தன்னோட சொத்தெல்லாம் அன்னை இல்லைங்கிற ஆசிரமத்துக்கு எழுதிட்டு அங்கேயே இருந்து வந்து போனவங்க கிட்ட தானம் கேட்டு தன்னோட வயித்தை நிரப்பிக்கிட்டு இருந்தாரு. இதுதான் இவங்க கதை, அன்னதானம். இன்னொரு அற்புதமான கதையோட உங்களை சந்திக்கிறேன்.